Hello everyone, நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் அடிக்கடி நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து 111 அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்பையும் சரி, வண்டி நம்பர் இல்லை கார் நம்பர் அந்த மாதிரி விஷயங்களை அடிக்கடி இந்த 111ங்கிறத பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் டைம் பார்க்குறப்ப கூட 111 இல்லை 11 1 அந்த மாதிரி நீங்கள் எப்பப்பெல்லாம் இந்த நம்பரை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் அந்த ஏஞ்சலோட நீங்கள் கனெக்ட் ஆகிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதோட நீங்கள் இந்த பார்க்குறீங்க அப்படின்னா அதோட எக்ஸாக்ட் மீனிங் என்னென்னா, நீங்கள் இது வரைக்கும் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருந்த, இது வரைக்கும் நீங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது, அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் இது வந்து மீன் பண்ண ஆரம்பிக்குது. நீங்கள் போயிட்டுருக்க பாதை கரெக்டு தான், இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடுறப்போ உங்களுக்கான அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து இந்த 111 அப்படிங்கிறதுக்கான மீனிங். இது இந்த 111 அப்படிங்கிறதுக்கான ஏஞ்சல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சல் கேப்ரியல் அப்படிங்கிறவங்க தான். இந்த ஏஞ்சலோட கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணுறதும் ஒயிட் கலர் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுறதுமே வந்து இந்த ஏஞ்சலோட நீங்கள் அதிகமாக கனெக்ஷனில் இருக்கிற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வந்து தேடிட்டு இருந்த விஷயங்கள் உடனே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், கிடைக்க போகுது, அந்த வழியில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் போகிற பாதை கரெக்டு தான் அப்படிங்கிறத இது டினோட் பண்ணுது. உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மனிதர்களோட உங்களுக்கு வந்து நட்புறவும் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இதெல்லாம் சொல்ல வருது. நீங்கள் வந்து எப்பப்பெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பப்பெல்லாம் இந்த நம்பரை பார்க்குறீங்களோ அப்போ வந்து இந்த ஆர்கேஞ்சல் கேப்ரியலை நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேமை வந்து 3 டைம்ஸ் சாண்ட் பண்ணுங்கள், கேப்ரியல் கேப்ரியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட பாசிட்டிவான அஃபர்மேஷன் ஆல்ரெடி நீங்கள் எழுதி வச்சுக்கணும். சிம்பிளாக ரொம்ப ப்ரெசண்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து 2-3 வார்த்தைகள் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் இந்த நம்பரை 111 அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் இந்த ஆர்கேஞ்சல் கேப்ரியல் அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினச்சிக்கிட்டு உங்களோட அந்த அஃபர்மேஷன்ஸை நான் வந்து இந்த விதத்தில் சக்ஸஸ் பண்ணணும், இந்த இன்டர்வியூ பாஸ் பண்ணணும், இந்த ஃபினான்ஸ் அமௌண்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி என்னென்ன நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களோ 1 or 2 அதை வந்து நீங்கள் அந்த டைமில் பார்த்த உடனே நீங்கள் வந்து அதை ரிப்பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களோட அந்த இன்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப விரைவிலேயே நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட அந்த ஏஞ்சல் உண்டான தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் பாசிட்டிவிட்டியையும் சக்ஸஸையும் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுக்கான சக்ஸஸை நீங்கள் அடைய பெற்றுக்கலாம். Thank you.